ஸ்ரீ குருபியூணமாக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று சஷ்டி நாம் சர்வ ரோக நிவாரணியாக விளங்கும் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய ஸ்ரீ சண்முக கவச்சம் பாராயணம் செய்யலாம் பஞ்சாங்கம் ரீதியாக இந்த ஆண்டு ராஜாவாக செவ்வாய் பகவான் வருவதால் அந்த செவ்வாய் நெருப்பு கிரகம் உஷ்ண கிரகம் வெப்பம் சார்ந்த அனைத்து நோய்களுக்கும் காரக கிரகம் செவ்வாய் ராஜாவாக இருப்பதால் சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பதால் இந்த வெயிலிலிருந்து தற்காத்து கொள்ள அனைவரும் தாகம் எடுக்காவிட்டாலும் அடிக்கடி தண்ணீர் அருந்தவும் மோர் சாறு மற்றும் நீர் சத்துள்ள அனைத்து பழங்களையும் எடுத்துக் கொள்ளலாம் அத்துடன் செவ்வாய் பகவானுக்கு அதி தேவதை முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி விசாக்கம் கிருத்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டி கவச்சம் ஷண்முக கவச்சம் பாராயணம் செய்து வெப்பு நோயிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது நாம் இந்த நன்னாளில் அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக விளங்கும் ஸ்ரீ ஷண்முக கவச்சம் பாராயணம் செய்யலாம் ஷண்முக கவச்சம் ஓ அண்டமாய் அவனியாகி அரியோணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற எண்ணருள் ஈசனான திண்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெட் தன்னை காக்க தாதவிள் கடப்பன் தாரான் தானிரு நுதலை விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசறு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் என் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருது காக்க ஆசிலா மார்பை ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழு குறிஞ்சி காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க கண் ஏறிடவி என் கை தளத்தை மா காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத் மருகன் காக்கூதுகை காக்க ஒன்னிறை வயிற்றை மஜ்ஞை ஊர்தியூன் காக்க காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்யனானினை கௌரி நந்தனன் பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறு முகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலு இறைவனார் காக்க காக்க அஞ்சனம் ஓரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரன் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க தேவன் என் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத் விரலும் காக்க பையுரு பழனிநாத பரணகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் மாதி விமலஷன் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒழ உரத்த சத்த தொடு பிரேதம் பலிகொள் இராதப்பே பல கணத்து எவையானாலும் கிரிகொள் எனவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வெயில் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேள் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க முழர் உன் உண்போர் அசடர்பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் மல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எலாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனம் நானிடப்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க நகரமே போல் தழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தேள் நண்டு காளி ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்ட புலியின் பூச்சி உகமி செய்யவையால் எற்கு ஓரூறு இலாது ஐவேல் காக்க சலத்தில் உயிவண்மே நயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க இங்கமலியும் பரியன் கைவேல் நவகிரகோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிரான ரோகம் திமிர்கழல்வாதம் சோகை சிறுமடி கர்ணரோகம் எமையணகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க மருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறு விருதி குண்மம் குடல் வழி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர்பிர மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத எரிவுமா சுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தம் கொல்லும் சன்னை சாலமென்றையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவணமாக ரோகம் வாதம் சயித் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூலச்சூடு இழைப்பு உடற் அவதி அண்டவாதங்கள் எவையும் என்னிடத்தை எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமை புரூகிரி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை தொழு தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலி போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருவேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனே எமப்படர் வரினும் என்னை கொல்லையில் தாரகாரி ஓமை மிரிம் வேல்காக்க பொல்லையில் தாரகாரி ஓமை வேல்காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க மே போல் சூழ் ஏந்தும் நரும் புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க சகரமோடாறும் மானோன் தன் வேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடை கரவேல் காக்க மே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் கூகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவிழ்கையில் நிமிர்கையில் கீழ்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரி துளை துளவேல் காக்க போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சூரார் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிப ஏரிடு வயோதிகத்தில் வளரறு முகச்சி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பகை தே திகழ்பின் இராவில் காக்க நரவு சேத்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறை குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டன் தண்ணில் காக்க நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இந்த கனிவோடு சொன்னதாசன் தான் காக்க வந்தே கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே